டேட்டா மைன் பண்ணலான்ட்டார். இப்போ அந்த டேட்டாவை மைன் பண்ண பண்ணத்தான் நீங்க சொன்ன அந்த தம்பிகள் இது வரைக்கும் 3 பேர் தான் வந்திருக்கு. இன்னும் கூட ஆட்கள் இன்னும் சில நீளும் என்றெல்லாம் சொல்றாங்க. கிட்டத்தட்ட என்னுடைய வாட்ச் கலெக்ஷன், ஜூஜூ கலெக்ஷன் அப்படின்னு 25 மில்லியன். ஸோ இப்போ 4 ஐடி இவரை விசாகன் மாத்திரம் 4 ஜிமெயில் ஐடி வச்சிருந்தார்னால் அதுல ஒன்று வந்து தன்னுடைய பாஸுக்காகன்றாங்க. பாஸ் என்பது துறை அமைச்சருக்கு மட்டுமா, அதை தாண்டி சூப்பர் இணையமைச்சர். முதல் குடும்பத்தை பொறுத்தவரை திரு அரசியல் அடுத்த தலைமுறை அரசியல் முகமாக உதயநிதியும் தொழில் முகமாக மாப்பிள்ளை சாரும் இருக்காருன்னு சொல்லப்படுகிறது. அவங்க 2 பேருக்குமே பேச்சுவார்த்தை தூதுகள் செல்வது ரத்தீஷ் என்று சொல்லப்படுகிறது. இவரை பொறுத்த வரைக்கும், ரத்தீஷை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே அவருடைய பிளான் ஆஸ்திரியாவில் இருக்கிற மாதிரி அதை தொடர்ந்து லண்டன்ல அப்படியே தங்கிட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இவங்க இப்போ இங்கே இருந்தால் அவங்க மாத்திரம் இல்லை, இன்னும் சில இவங்கெல்லாம் சொன்னாங்க, எஸ்என்ஜேவுடைய பிஆர்ஓ ஒருத்தர் பேர் சொன்னாங்க. இவர்களையெல்லாம் இப்போ விசாரிக்கிறதுக்கு தடை கிடையாது. அது கூடலூர்லேயும் ஊட்டி வால்பாறையில் 3 எஸ்டேட் என்று சொன்னால் டி எஸ்டேட்ஸ் இந்தியா என்ற கம்பெனி இருந்து அது பிறகு ஊட்டியைச் சேர்ந்த ஒரு தொழிலதிபருக்கு போச்சு. அவங்களுடைய தலைமை அலுவலகம் கோபாலபுரத்தில் தான் இருக்குது. அவர்களிடமிருந்து இவர்கள் வாங்கியிருக்கிறார்கள் என்று செய்திகள் வருகிறது. இப்போ இதையெல்லாம் எடுத்து நோண்டி பார்த்தா எங்கே போய் நிற்க?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு devapriya அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், லண்டன்லேருந்து தம்பிகள் வந்து திரும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு தகவல்லாம் வந்து கிடைச்சிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து அந்த ஸ்டே ஆர்டரும் நீக்கப்பட்டிருக்கு, டாஸ்மார்க்கனுடைய ஸ்டே ஆர்டரும் வந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து கிடைச்சிருக்கு. இப்போ ஸ்டே ஆர்டர் நீக்கப்பட்டதுனால எங்கெல்லாம் ரைடு போகணும், எங்கெல்லாம் ரைடு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. லண்டன்லேருந்து திரும்பக்கூடிய தம்பிகள் சென்னை வந்தடைச்சிட்டாங்களா எப்படி சார்?
இல்லை, நீங்கள் பல விஷயங்களை சேர்த்து ரொம்ப குழப்பியிருக்கீங்க. டாஸ்மாக்குடைய ஸ்டே ஆர்டர் நேற்றைக்குத்தான் அப்லோட் செய்யப்பட்டிருக்கு. அதில் அப்பீலண்ட் வந்து டாஸ்மாக் வெர்சஸ் இடி தான். ஸோ டாஸ்மாக் கார்பரேஷனின் எம்ப்ளாயிகள் மற்றும் அலுவலகத்தை ஊழியர்கள் மீது எந்தவித ரெய்டும் அல்லது எந்த விதமான இது விசாரணைக்கும் அழைக்கக்கூடாதுன்னு தான் ஸ்டே இருக்கு. இப்போ இவர்கள் அழைத்த தம்பிகள் டாஸ்மாகோடு தொடர்பு இருக்கிறது என்று சொல்லி ஆதாரங்கள் இருந்தால் நிச்சயமாக அழைக்கலாம், அதற்கு தடை இல்லை. ஏன்னா வழக்கு போட்டது டாஸ்மாக் தான். So TASMAC versus ED. So TASMAC employee அந்த அப்பீலன் கேட்டது ஸ்டே. ஆனால் அது முடியற இதை கொடுக்குறேன்னு தலைமை நீதிபதி சொன்ன அடுத்த நிமிடம் கபில் சிபல் இன்னொன்று கேட்டார். அதோடு நீங்கள் அவர்கள் எடுத்து சென்ற phone, mobile records, computer records, அந்த ஜிமெயில்ஸை யூஸ் பண்ணக்கூடாதுன்னார். இது உங்கள் அப்பீல்லையே இல்லை, கொடுக்க முடியாதுன்னுட்டார். அதுக்கு அர்த்தம் என்னன்னால் அந்த ரெய்டு செல்லும், அந்த இதை டேட்டா மைன் பண்ணலான்ட்டார். இப்போ அந்த டேட்டாவை மைன் பண்ண பண்ணத்தான் நீங்கள் சொன்ன அந்த தம்பிகள் இது வரைக்கும் 3 பேர் தான் வந்திருக்கு. இன்னும் கூட ஆட்கள் இன்னும் சில நீளும் என்றெல்லாம் சொல்றாங்க. கிட்டத்தட்ட என்னுடைய வாட்ச் கலெக்ஷன், ஜூஜு கலெக்ஷன் அப்படின்னு 25 மில்லியன் அப்படின்னு விக்ரம் ஜூஜு, விக்ரம் என்பது அவருடைய பேரு.
பேரே ஜூஜுவா சார்?
அவர் ஏதோ நட்பு வட்டாரத்தில் ஜூஜு என்று அழைத்து செல்ல பேர்னு வச்சு ஜூஜுன்னு போட்டு ஜூஜு கலெக்ஷன் ஒர்த் 25 மில்லியன் அவருடைய பக்கத்தில் அவர் ஷேர் பண்ண ஸ்கிரீன்.
செல்ல பேர் மாதிரி. அதாவது மொத்த கலெக்ஷன் சேர்த்து
அவருடைய ஒரு 10 வாட்ச், முக்கியமான 10 வாட்சுகளை 210 கோடி ரூபாய்க்கு என்னுடைய கலெக்ஷன் அப்படின்னு அவர் போட்டிருக்காரு.
10 வாட்ச் 210.
ட்வீட்டை பலர் ஷேர் பண்றாங்க. நான் பார்க்கல, அந்த அக்கௌண்ட்டை இப்போ க்ளோஸ் பண்ணிட்டார். அந்த ஸ்கிரீன்ஷாட் எங்கிட்டையும் இருக்கு. சரியா? இன்னொருவர் ரத்தீஷ் என்று சொல்லப்படுகிறது. இந்த இன்னொருவர் ஆகாஷ் பாஸ்கர். அவர் ஆகாஷ் பாஸ்கர் நேரடியாக ஸ்டாலினுடைய முதல் குடும்பத்தில் பெண் எடுத்து இருப்பவர்னு வச்சுக்கோங்க. திரு அவருடைய அண்ணன் இது இவருடைய வீட்டில் முத்து வீட்டில் எடுத்திருக்காருன்னு சொல்கிறாங்க. இப்போ பிரச்சனை என்னன்னால், இந்த ரத்தீஷ் திரு விசாகன் IAS எனும் MDக்கு அனுப்பிச்ச வாட்ஸ்அப்புடைய ஸ்கிரீன்ஷாட்டுகள் பரவலாக எல்லாம் அவங்க வீட்டு வாசலில் கிடந்ததுன்னாங்க. ஆரம்பத்தில் இடி கொண்டு போய் போட்டாங்கன்னாங்க. அப்புறம் பத்திரிகை தகவலில் அது அவர் தான் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருந்தார், பையன் அழிக்கல, ஐயோ வந்துட்டாங்கன்னு பையன் அன்னைக்கு போட்டார்னு சொல்கிறாங்க. எதாக இருந்தாலும் அதனுடைய பேக்கப் இடி கிட்ட இருக்குது. ஸோ இடிக்கு இதை இந்த அன்னைக்கு தான் போடணும்னு அவசியம் இல்லை. அவங்க 4 ஃபோனுடைய பேக்கப்பை வச்சுருக்காங்க. ஐ மீன் 2 ஃபோனு, 4 ஜிமெயில் ஐடி, இவரது 2, மற்ற இவங்களுதும் வச்சுருக்காங்க. ஸோ இதில் இதை தவிர இன்னும் என்னென்ன இருக்குது? சரி, இமெயில் கரஸ்பாண்டன்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் அழிச்ச, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் டிலீட் பண்ணாலும் நான் அனுப்பிச்சது இருக்குது. ஸோ அதனால இந்த டிலீட் பண்ணதையும் போய் ப்ரௌசரில் எடுக்கிற டெக்னிக்ஸு பக்கா சாஃப்ட்வேர் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக இடியால் எடுக்க முடியும். திரு செந்தில் பாலாஜி வழக்கில் அவர் பணம் வாங்கி கொண்டு வேலை கொடுக்கறதுல யாரெல்லாம் பணம் கொடுத்துட்டாங்களோ அப்பாயின்மெண்ட் போடுன்னு இடி இவர் இமெயில் அனுப்பிச்ச கரஸ்பாண்டன்ஸ் தான் முக்கியமான ரெக்கார்டு. ஸோ இப்போ 4 ஐடி இவர் விசாகன் மாத்திரம் 4 ஜிமெயில் ஐடி வச்சிருந்தாருனால் அதில் ஒன்று வந்து தன்னுடைய பாஸுக்காகன்றாங்க. பாஸ் என்பது துறை அமைச்சருக்கு மட்டுமா, அதை தாண்டி சூப்பர் இணையமைச்சர், ஐ மீன் துணை முதல்வர் என்று இப்போ ரத்தீஷ். இப்போ ரத்தீஷை எப்படி துணை முதல்வருக்கு இணைன்னு நம்ம சொல்றோம்னு சொன்னால், செந்தில் பாலாஜி இடியால் கைது செய்யப்பட்டு கல்லுக்குள் ஈரம் மாதிரி பேண்ட்டுக்குள் ஈரம் செய்துவிட்டு அன்னைக்கு போய் அப்புறம் நெஞ்சு வலின்னு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தப்போ அன்னைக்கு ராத்திரி 2 மணிக்கு சிறு உதயநிதி அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கார். அவரை மாத்திரம் அனுப்பிச்சப்ப இல்லை இவங்க 2 பேரையும் கூட்டிகிட்டு போகணுன்னு ஆகாஷ் பாஸ்கரையும் ரத்தீஷையும் அழைத்து சென்ற வீடியோ இப்பொழுது வைரலாக பரவியுள்ளது. நம்ம பெருசாக காட்டணும்னு அவசியம் இல்லை. ஸோ அன்னைக்கு ராத்திரி 2 மணிக்கு அந்த நேரத்தில் கூட்டிகிட்டு போன செந்தில் பாலாஜி கிட்டங்கிறது எதுக்குங்கிறது நமக்கு இது பண்ணுறதில்ல. எப்பொழுதுமே அவரோடையே அவர் இருக்கிறாருங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் முதல் குடும்பத்தை பொறுத்தவரை திரு அரசியல் அடுத்த தலைமுறை அரசியல் முகமாக உதயநிதியும் தொழில் முகமாக மாப்பிள்ளை சாரும் இருக்காருன்னு சொல்லப்படுகிறது. அவங்க ரெண்டு பேருக்குமே பேச்சுவார்த்தை தூதுகள் செல்வது ரதீஷ் என்று சொல்லப்படுகிறது. இவங்கெல்லாம் என்னைக்கு சேர்ந்தாங்கன்னு சொன்னால் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2007 2006 அன்னைக்கு கலைஞர் ஆட்சி வந்த பிறகு இவர் பவுலிங் ஆலேன்னு சொல்லிட்டு சின்னமலை எனும் லிட்டில் மவுண்ட் இங்கே பக்கத்தில் கிண்டியில் தான் இருக்குது. இன்னொன்று நுங்கம்பாக்கத்தில் ஸ்டெர்லிங் ரோட்டில் திறந்தார். அங்கே முடிச்சுட்டு ஸ்டெர்லிங் ரோட்டில் ஒரு ஸ்டெர்லிங் கிளப்புன்னு ஒன்று இருந்துச்சு. அதில் ஈவினிங்கில் சந்தித்து இவர்கள் ஜாலியாக இருப்பார்கள். அந்த குழுவில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய நேரடி சொந்தக்காரர் தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன். அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய அத்தை மகன் வாலாடி கார்த்திக், அவர் எப்பொழுதும் அவரோடு இருக்கிறார். அவருடைய மச்சினர் தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன். ஸோ அவர் அப்புறமா இப்போ சமீபத்தில் 6 மாதம் முன்பாக கருணாநிதியுடைய சம்பந்தி, ஐ மீன் நம்ம மூக்காமுத்துவுடைய சம்பந்தி இவர், ஐ மீன் கெவின் கேரோட பொண்ணு எடுத்திருக்காரு. அவர் கொடுத்த பணத்தில் சினிமா எடுத்தார்னு சொன்னால் கெவின் கேர் நிறுவனம் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் போய் இப்போ கூகுளில் தேடுங்க. ஐ மீன் சிக் ஷாம்பு நடத்துகிற கெவின் கேர் இன்றைய தினம் அக்கௌண்ட்டில் நஷ்டத்தில் தான் இயங்கிட்டு இருக்கு. ஸோ அவர் கேஷ் கொடுக்க வாய்ப்பில்லை. அடுத்தது எவ்வளோங்க கொடுப்பாரு? ஸோ 10 கோடி, 20 கோடி, 50 கோடி. இவர் இன்றைக்கு வரைக்கும் சொல்லியிருக்கிற பட்ஜெட்டே 600-700 கோடிக்கு மேலே எடுக்கிறார். இதுக்கெல்லாம் எங்கேருந்து பணம் வந்தது? இதை தாண்டி அவருடைய வீட்டில் பார்ட்டி என்று வைத்தால் பல நடிகைகள் வருவார்கள். வருபவர்களுக்கு லூயிஸ் வெட்டன் எனப்படும் ஒரு பேகு உட்காந்து 40 லட்சத்துக்கு கிஃப்ட் கொடுப்பாங்கன்னெலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்மக்கிட்ட பேசியிருக்கோம்.
இது பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம்.
ஸோ இப்போ இந்த நேற்றைக்கு அந்த தீர்ப்பு என்ன சொல்லியிருக்குன்னால் எம்ப்ளாயிகள் மேலே தான் தடை இல்லை. இன்னொன்று, ஆகாஷ் பாஸ்கர் இந்த வழக்கில் தொடர்பு இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஏன்னா ECIR இன்னும் வெளியில் வரல. ஆனால் 2021 அவருடைய வீட்டில் எழும்பூர் தேர்தலுக்கு, ஐ மீன் இந்த சட்டசபை தேர்தலுக்கு முன்னால் அப்போ எக்மோரில் வாடகை வீட்டில் இருந்த பொழுது அந்த வீட்டில் 5 கோடி ரூபாய் கேஷ் பிடிக்கப்பட்டது. அது விஷயமாகவும் அவர் இது பண்ணலாம். ஆகாஷ் பாஸ்கரனும் திரு விக்ரம் ஜூஜுவும் பெங்களூரில் இருக்கிறார்கள். அவர்கள் வெளியூர் போனதாக சந்தை தெரியவில்லை. பெங்களூர் ஒரு பழைய சீனியர் IPS officer அவரை பத்திரமாக வைத்து பெங்களூர் கொண்டு சென்றதாகவும் இப்பொழுது அங்கே தான் இருக்கார். பட் இவரை பொறுத்த வரைக்கும், ரத்தீஷை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே அவருடைய பிளான் ஆஸ்திரியாவில் இருக்கிற மாதிரி அதை தொடர்ந்து லண்டனில் அப்படியே தங்கிட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இவங்க இப்போ இங்கே இருந்தால் அவங்க மாத்திரம் இல்லை, இன்னும் சில இவங்கெல்லாம் சொன்னாங்க, SNJ உடைய PRO ஒருத்தர் பேர் சொன்னாங்க. இவர்களையெல்லாம் இப்போ விசாரிக்கிறதுக்கு தடை கிடையாது. குறை தொடர் மீன் அபட் முக்கியமான விஷயம் மைனிங் தாங்க. டேட்டாவை மைன் பண்ணணும், ஏன்னா ப்ரூஃபை எடுக்கணும். மிகப்பெரிய பிரச்சனை ஈடியை பொறுத்த வரைக்கும் அவங்க யாரெல்லாம் போய் ரெய்டு பண்ணுறாங்களோ அவங்க எல்லாம் எந்த மாதிரி வக்கீலை வைக்கிறாங்க. ஒரு நாளைக்கு வந்தால் நான் 30-40 லட்ச ரூபா வைக்கிற வக்கீலை வைக்கிறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அவங்க டெக்னிக்கலாக அவங்க செய்யறது கரெக்டுன்னு போகிறதுக்குள்ள ஆதாரங்கள் க்ளீனாக இருக்கணும். ஸோ இவங்க இன்னைக்கு திரு விசாகன் IAS இது கம்ப்யூட்டர்ல இருந்து அவருடைய 4 ஜிமெயில் ஐடி எடுத்துகிட்டு போயிருக்காங்க, 2 லேப்டாப் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, ரெண்டு ஐஃபோன் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி சங்கீதாங்கிறவங்களுடைய ஒரு ஐஃபோனு, இதெல்லாம் அவங்க கொடுத்த கேஸில் இருந்தது, இந்து பேப்பரில் வந்தது நான் படித்தது. ஸோ இதை நோண்ட நோண்ட இன்னும் எத்தனை மெயில், ஏன்னா ஒரு திரு ரத்தீஷ் அனுப்பிச்ச வாட்ஸ்அப் நியூஸில் நீங்கள் டாஸ்மாக் பார்களுக்கு ஏலம் விட்டால் திமுக கட்சியினர் பாதிக்கப்படுவார்கள்னு ஒரு மெயில் ஒரு SMS அனுப்பிச்சிருக்காரு. இன்னொன்றில் என்ட்ரிக்கா வாங்குங்கள் அப்படிங்கிறார். எதை வாங்கணும், யாருக்கு ஏலம் விடணும், இதையெல்லாம் டிசைட் பண்ணுவது ஒரு சூப்பர் முதல்வர். இப்போ இந்த பணம்லாம் எங்கே போயிருக்கு? ஏன்னா 250 கோடி ரூபாய்க்கு ஒருத்தர் வாட்ச் வாங்குற, 210 கோடி ரூபாய்க்கு வாட்ச் வாங்க முடியுதுன்னா, இப்போ என்னுடைய மொபைல் நான் என்கிட்ட 10,000 ரூபாய்க்கு மேலே நான் இது வாங்கினதில்லை, வாட்ச் கட்டுறதில்லை. என்னுடைய அப்பா எனக்கு HMT watch வாங்கி கொடுத்தார். நான் அதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலேயே கவர்மெண்ட்டோடு சேர்ந்து தயாரிக்கும் நிறுவனம் டைட்டான்னு ஒரு வாட்ச் 400 ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ இது மொபைல்லையே கிளாக் இருக்குன்னு வாங்குறத விட்டுட்டோம். நம்ம 2 லட்சம் 3 லட்சம் வருஷத்துக்கு சம்பாதிக்கிறோம், மாதம் 20,000 சம்பாதிக்கிறோம். நமக்கு 500 ரூபா வாட்ச் கூட வேணான்ட்டோம்னா 210 கோடி ரூபாய்க்கு ஒருத்தர் வாங்குறாருன்னா அப்பட்ட எவ்வளவு ஃப்ரீ கேஷ் இருக்கணும். அப்போ அவர் யார்? அந்த விக்ரம் ஜூஜுங்கிறவர் ஒரு நடுத்தர குடும்பத்திலேருந்து திருச்சியிலேருந்து அன்பில் மகேஷுடைய நெருங்கிய வட்டத்துலேருந்து வரார். அப்படிங்கிறப்போ அவர் யார்? ரத்தீஷ் என்பவர் யார்? அவங்க அப்பா ஸ்விக்கிலேருந்து ரிட்டையர் ஆனவர், அன்பில் மகேஷுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த வேளச்சேரியில் இருக்கிறப்ப. ஸோ அவருக்கு எங்கேருந்து இப்போ இது இந்த மாதிரி செல்வாக்குகள்? அவர் இப்போ 30 கோடி ரூபாய், சாரி 30,000 ஸ்கொயர் ஃபீட்டில், 26,000 ஸ்கொயர் ஃபீட்டில் 300 கோடி ரூபாய்க்கு நீச்சல் குளத்துடன் இதில் அக்கறை ECRல அக்கறையில் TVS அவென்யூவில் கட்டும் வீடியோ ஃபோட்டோக்கள் வருது, வீடு கட்டுறாரு. இந்த பணம்லாம் எங்கே? இது இவ்வளோதான் பணமா? இப்போ 10 ரூபா ஒரு பாட்டிலுக்கு என்பது, இதை பற்றி முந்தானைத்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு மதுரை ஹைகோர்ட்டில். நீதிபதி புகழேந்தி முன்னாடி 2 டாஸ்மாக் எம்ப்ளாயிகள் அவங்களுடைய மேனேஜர்கள் மிரட்டி எனக்கு பணம் மாதம் 5000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற ஆடியோவை போட்ட இது லீக் பண்ணிட்டாங்க. அதை லீக் பண்ணிட்டாங்கன்னு அவங்கள டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த கேஸை ஃபுல்லாக படிச்சுட்டு நீதிபதி புகழேந்தி என்ன சொல்லியிருக்கார்? டாஸ்மாக் என்பதில் எந்த அளவிற்கு ஊழல் நடக்கிறது, ஒவ்வொரு நிலையிலும் தலைமை வரை செல்கிறதுங்கிறார். இப்போ ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபான்னா ஒரு நாளைக்கு 70 லட்சம் விற்குதுன்னு அவங்க கணக்கு காட்டியிருக்காங்க. ஈடியுடைய ECIR 10லிருந்து 30 ரூபாய் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வாங்குபவர்கள் கிட்டத்தட்ட 500, இது ஃபாரின் சரக்குலாம் வாங்கினா 500 ரூபா வரைக்கும் கூட பில் ஆகுதுன்றாங்க. இதில் நம்ம நீங்களே கூட பேட்டி எடுத்திருக்கீங்க திரு முரளி என்பவரோடு. அவர் இந்த வழக்கில் இம்ப்ளீட் ஆயிருக்கவர். அவர் என்ன சொல்றார்? ஸ்கேன் பண்ணினால் அந்த 10-20 ரூபா சேர்த்து வருதுன்னு இருக்கார். இப்போ இதெல்லாம் நேரடியாக பேங்க் ரெக்கார்டில் வருது.
10-20 தானே, கூட 30 ரூபா வரைக்கும் கூட.
நான் சொல்றது ஒரு ஒரு டிரான்சாக்ஷனும் ஆதாரம், கோர்ட்ல ஆதாரம். சார், நீங்க 180 ரூபா இது MRP, நீங்க 200 ரூபா வாங்கியிருக்கீங்கன்னா ஒரு ஒரு ஜிபே அக்கௌண்ட்டும் அவருக்கு ஆதாரமாகுது. அந்த பணம் எப்படி வெளியில எடுக்கப்பட்டிருக்கு? இப்ப 70 லட்சம் பாட்டில்னு வச்சு 20 ரூபா ஆவரேஜ்னு வச்சுக்கிட்டாங்களே, ஒரு நாளைக்கு 14 கோடி, 30 நாளைக்கு 30 நாள் 42, ஐ மீன் 42 கோடி, ஒரு வருஷத்துக்கு ஐ மீன் கிட்டத்தட்ட 5000 கோடி.
அப்போ இந்த பணம்லாம் எங்க போயிருக்கு? இதை தவிர பாட்டில் கணக்குகள் மேட்ச் ஆகல. 70 லட்சம் பாட்டில் விற்குதுன்னு சொல்றீங்க, ஆனா ஃபேக்டரியில இருந்து அதுக்கு டபுள் மடங்கு போயிருக்கலாம் என்று வேற யாரும் சொல்லல, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொல்லியிருக்கார். Leakages are 50%, 2 to 3% of state GDP, 50,000லேருந்து 75,000 கோடி வருடத்திற்கு கணக்கில் வராமல் விற்கப்படுகிறதுன்னு இருக்கார். இப்போ இந்த பணம்லாம் எங்க போயிருக்கு? ஏன்னா நடுவில் சமீபத்தில் பத்திரிகையாளர் வட்டத்தில் ஒரு பேச்சு வந்தது சார். ஒரு 3 மாதம் முன்பாக தலைமை குடும்பத்தின் சார்பாக தேனி போய் போடி அருகில் 1500 ஏக்கருக்கு ஒரு ஏலக்காய் எஸ்டேட்டுகள் வாங்கப்பட்டதுன்னாங்க. போன மாதம் அப்ப சில பிரச்சனைகள் வந்ததும் உள்ளூரில் பலர் அவரை கேரோ பண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டாங்களாம் அந்த முதல் குடும்பத்தை சேர்ந்தவருக்குன்னு சொல்லிட்டு, போன மாதம் வால்பாறையில் சென்று வால்பாறையில் 3 எஸ்டேட்டுகள் என்றும், ஊட்டியில் கூடலூர்ல ஒரு எஸ்டேட் என்றும் 3000 ஏக்கர் வாங்கினார் என்றும், அங்க மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு 80 பவுன்சர்களையும் கூட்டிக் கொண்டு சென்றார் முதல் குடும்பத்தை சேர்ந்தவர்னு வருது. இப்ப இதெல்லாம் என்ன கணக்கு?
அந்த நீலகிரி அந்த
அதான் ஊட்டியில, நீலகிரியில, கூடலூர்ல வருது. இந்த ஊட்டிங்கிறது நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்னு வருது. நீலகிரி, வால்பாறை 2 கூடலூர் தான் என்றால் அது பெருமளவில் Brooke Bond company, Tea Estates India என்ற கம்பெனி வச்சிருந்தது தான் 4 எஸ்டேட் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த துறையில் நான் இருந்தேன்
யார் பேர்ல சார் ரிஜிஸ்டர் ஆகுது?
இல்லை, அந்த தலைமை குடும்பம்ங்கிற வரைக்கும் தான் எனக்கு வந்தது. எனக்கு சர்வே நம்பர் கிடைச்சா ஈஸி போட்டுடலாம், ஏன்னா ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதெல்லாம் எனக்கு கிடைக்கல. ஏன்னா அந்த நேரத்தில் நான் இந்த லைனில் இல்லை, டிஎஸ்டி கம்பெனிக்கு மெஷின் சப்ளை பண்ணிட்டு இருந்தேன். அது கூடலூர்லேயும் ஊட்டி வால்பாறையில் 3 எஸ்டேட் என்று சொன்னால் டி எஸ்டேட்ஸ் இந்தியா என்ற கம்பெனி இருந்து அது பிறகு ஊட்டியைச் சேர்ந்த ஒரு தொழிலதிபருக்கு போச்சு. அவங்களுடைய தலைமை அலுவலகம் கோபாலபுரத்தில் தான் இருக்குது. அவர்களிடமிருந்து இவர்கள் வாங்கியிருக்கிறார்கள் என்று செய்திகள் வருகிறது. இப்போ இதையெல்லாம் எடுத்து நோண்டி பார்த்தா எங்கே போய் நிற்க? வானம் என்று ஒரு கம்பெனியை எலான் மாஸ்க்கு போட்டியாக ஆரம்பித்தார், அவருக்காக ஒரு இந்த பாலிசி இப்போ வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்களா சொன்ன எத்தனையோ முதலீடுகள், 5 லட்சம் கோடி முதலீடுகள்னு சொன்ன எதுவுமே ப்ராக்டிக்கலாக வரல. ஸோ இப்போ இவங்க லூலு மால் கூட சென்னையில் கட்டப்படல, கோயம்புத்தூரில் லக்ஷ்மி மில்ஸ் இடத்துல வாடகைக்கு எடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய முதலீடுகள் எதுவும் வரவில்லை. இன்னும் ஒரு வருடம் தான் இருக்குது. இதை தாண்டி பல வழக்குகள். இன்னைக்கு நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா HRNC சார்பாக இது 3 முதியோர் இல்லம் கட்டுறன்றாங்க. முந்தானேத்து தான் சார் ஒரு தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட்டில் போய் சென்னை கூடுவாஞ்சேரியில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு சொந்தமான 13 ஏக்கரில் ஒரு 1.25 ஏக்கரில் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்கன்னு 23ல் ஆரம்பித்தாங்க. அதற்கு ஸ்டே வாங்கப்பட்டு, ஆனால் ஸ்டே கொடுத்தப்பறையும் கட்டினாங்கன்னு கண்டெம்ட் போனால் கட்டினதெல்லாம் கமர்ஷியல்ங்கிற பர்பஸே வரக்கூடாது, அதை வேண்டுமென்றால் இது அன்னசாலையாக, சாப்பாடு அன்னசாலையாக நடத்துங்கள்னு சொல்லி தீர்ப்பு. இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு போனப்ப நாங்கள் இந்த தீர்ப்பை மேல் பார்க்கவே விரும்பலன்னு டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் திருப்பி திருப்பி கோயில் பணத்தில் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சேகர் பாபு திரு ஸ்டாலினை தவறாக வழி நடத்துகிறார். இது போல ஒவ்வொரு துறையிலும் நடக்கிறது. எனவே இதையெல்லாம் இது பண்ணும். இதை இந்த நேரத்தில் இன்னொன்னையும் சொல்லிடுறேன். நேற்றைய தினம் திரு அப்பாவு அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கார், திரு அதானி அவர்கள் இபிக்கு கரண்ட் சப்ளை பண்றப்ப டெண்டர்ல கண்டிஷன் இருக்குது. அந்த கண்டிஷன் படி அவர் எந்த நாட்டிலிருந்து இறக்குமதி பண்றாரோ அந்த நாட்டில் அந்த நிலக்கரியின் தரத்து சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும், இங்கேயும் தரத்தின் சர்டிஃபிகேட்டை பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் பேமெண்ட் தரணும்னு. அவர் சொன்ன தரம் வேறு, அந்த நாட்டு சர்டிஃபிகேட்டை கொடுக்காம கம்மியான தரத்திற்கு கொடுத்து 800 கோடி ரூபாய்க்கு மேலே ஏமாத்தி இருக்கிறார். ஆனால் இடி வரலன்னு இருக்காரு. அந்த கேஸ்ல அவர் சப்ளை பண்ணது டான்ஜெட் குக், அதுவும் அதிமுக பீரியட்ல. இதற்கு வழக்கு போடுங்கன்னு சொல்லி நண்பர் அறப்போர் ஜெயராமன் வழக்கு டிவிஏசி போடாம வச்சிருக்கு. டிவிஏசி எஃப்ஐஆர் போட்டா வரலாம். இதே வேலையை தேசிய பவர் கார்பரேஷனுக்கு தூத்துக்குடியில் கம்பெனி வச்சிருக்கிற இது திமுக அதிமுகவுக்கு மிக நெருக்கமான ETA star நிறுவனத்தை சேர்ந்த கோஸ்டல் கம்பெனி சப்ளை பண்ணி அதை சேர்ந்தவர் புகாரி என்பவர் கைதாகி 2 வருஷம் உள்ள இருந்தாரு. ஆனா இவ அதானிய பிடிக்கல அப்படின்னு அப்பாவை பேசியிருக்காரு. அதானி தான் டெல்லியில் திரு மு.க. ஸ்டாலினிற்கு மோடியுடனான அந்த 3 நிமிட அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தார் என்று சொல்லப்படுகிற நிலையில் அப்பாவு ஏன் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு செல்ஃப் கோல் அடிச்சார்னு புரியல. அந்த வழக்கில் டிவிஏசி எஃப்ஐஆர் போட்டால் நாளைக்கே இடி வந்துடலாம் சார். ஸோ நீங்கள் உங்களுக்கு வழக்குகளை நடத்தணும், தண்டனை வாங்கி தமிழக இபிக்கு நஷ்டம் ஏற்படுத்தியிருக்கிறார்னு அப்பாவு ரெக்கார்ட் பண்ணியிருக்கார். வேணா அந்த வீடியோ அனுப்புகிறேன் நான். அப்படி இருக்கிற விஷயத்தில் இன்னைக்கு வரைக்கும் டிவிஏசி அதுவும் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு கூட போடல. எனவே வழக்குகள் நெருக்கிறது மிக வேகமாக, அதிலிருந்து தப்பிக்கணும். டெல்லிக்கு போய் ஒரு முறை காலில் விழுந்தோ இல்லை அவங்க வீட்டில் இவருடைய 80ஆம் கல்யாணத்தில் திரு இல கணேசனுடைய 80ஆம் கல்யாணத்தில் துர்கா ஸ்டாலின் அவர்கள் போய் வணங்கியுள்ளார் காலில் விழுந்து. இதெல்லாம் அவர்களை காப்பாற்றும் என நம்பிக்கை இல்லை எனக்கு.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.